ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பேன் சூடாக இருக்குது, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் 5 காஞ்ச மிளகா, மல்லி கொஞ்சம், பட்டை கொஞ்சம், ஏலக்காய் 1, 2 கிராம்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, இது எல்லாத்தையும் அதில் போட்டு வதங்கிடுச்சு. தேங்காய் கொஞ்சம் திருகி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்குவோம். இதை ஆற வச்சு அரைச்சிக்குவோம் மிக்சியில். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பேன் சூடாகிருக்கு. எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு செகண்ட் இப்படி கிண்டி விட்டுருவோம். ரொம்ப நேரம் கிண்டிக்கக்கூடாது, கருகிரும். இந்த முட்டையை லேசாக கோடு போட்டு வச்சுருக்கேன், அதை லேசாக அதில் போட்டு அதில் கிண்டி விட்டு எடுத்துக்குவோம். இப்படி செஞ்சால் அந்த முட்டையில் இந்த மசாலாலாம் இறங்கும். இதை எடுத்துக்குவோம். சட்டி சூடாக இருக்குது, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், வதங்கட்டும் நல்லா. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா செவக்கிற அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுவும் பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்குவோம். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா வதங்கட்டும். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்துருவோம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வதங்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி வறுத்து மசாலா வறுத்து அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் நல்லாயிருக்கும். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
இந்த மசாலாவை இந்த எண்ணெயிலே நல்லா அப்படி வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரை அலசி இதில் சேர்த்துக்குவோம். தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டேன். இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா மூடி வச்சுருவோம். இந்த மாதிரி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது இந்த முட்டையை சேர்த்துக்கணும். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலையை கொஞ்சமாக தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரசாரமாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். இந்த சாதத்திலே இப்படியே போட்டு கூட சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷு.